வணக்கம் கோவை மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பாப்பம்பட்டியில தாங்க. கோயம்புத்தூர் பாப்பம்பட்டி பற்றி கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியுங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஃபேமஸான ஒரு ஏரியா சொல்லுவாங்க. திருச்சி ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் ரீச் ஆயிடலாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஏரியாவில் தான் லொக்கேஷனில் இருக்கும். ஸோ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடு வந்தீங்கன்னா பக்காவான ஒரு கிராண்ட் ஃபினிஷிங்கான ஒரு வீடுங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பில்டரு கட்டியிருக்க வீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 28வது வீடுன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு வந்து நிறைய வீடு கட்டி மக்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான பில்டர் கட்டியிருக்கக்கூடியதான் இந்த வீடுங்க. ஸோ இந்த வீட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வேற லெவல்னு சொல்லாங்க. ஏன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபுல்லாக எல்லாமே வீடு தாங்க. ரொம்ப சரௌண்டிங் எல்லாமே ரெசிடென்ஷியலான ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய ஏரியா தான். ஸோ இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டியே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்ட் எலிவேஷன் தாங்க. எலிவேஷன் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் மக்களே, வேற லெவலில் சூப்பராக வந்து ஒரு பக்காவான டைமென்ஷனாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. பெயிண்டிங் கலர், அவங்க பண்ணியிருக்க ஒவ்வொரு ஆர்ட் ஒர்க்கும் பாருங்களேன், ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து ஒரு சொந்த வீடு கட்டினா எப்படியெல்லாம் வந்து நம்ம பண்ணலாமோ அந்த அளவுக்கு ஒரு கிராண்ட் எலிவேஷனாகவே லுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 BHKங்க. இந்த வீட்டோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 23க்கு 46ங்கிற சைஸில் வடக்க வாசல் வச்சு ஒரு சூப்பரான எலிவேஷனோட கட்டியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டை வாங்குறதுக்கு முன்னாடி இந்த வீட்டை பற்றின எல்லா அட்வான்டேஜும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் மக்களே. ஸோ ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு போர் இருக்கணும், பிளான் அப்ரூவல், EB facility, அதே மாதிரி DTCP, இந்த எல்லா விதமான கனெக்ஷன்ஸுமே நமக்கு தேவைப்படும். ஸோ அது எல்லாமே இந்த வீட்டில் பக்காவாக இருக்குங்க. பேங்க் லோன் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பேங்க் லோனில் ஃபுல் எலிஜிபிலிட்டியோட கொடுத்துருவாங்க மக்களே. அந்த அளவுக்கு வீட்டோட எல்லா டாக்குமெண்ட்டுமே பக்காவாக இருக்குங்க. வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எலிவேஷன் பற்றி சொல்லணும்னா வேற லெவல் சொல்லி ஆகணுங்க. ஏன்னா இந்த வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு ஃபோட்டோகிராஃபிக்கான ஒரு எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பாக்ஸ் டைப் ஸ்ட்ரக்சர் கொடுத்து மேலே பார்த்தீங்களா லேசர் கட்டிங்கோட வந்து ஒரு பூ ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பக்கத்தில் மரம் வச்சு நல்ல ஒரு சூப்பராக காமிக்காக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு வீடு சொந்த வீடு கட்டினா எப்படியோ அதே மாதிரி பார்த்து பார்த்து ஒவ்வொரு எலிவேஷன் டீசன்ஸும் ஒவ்வொரு டிசைனும் பக்காவாக பண்ணியிருக்காங்க மக்களே. வாங்க இப்போ உள்ளே போய் பார்த்துடலாம். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல கார் வந்து மெதுவாக ஏற்றினாலும் சரி வேகமாக ஏற்றினாலும் சரி உள்ளே ஈஸியாக ஏறுறதுக்கு உண்டான ரேம்ப் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ அது அடுத்ததாக நம்ம இந்த வீட்டோட கேட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சரல் டிசைனில் டாடா அயன் ஸ்டீலில் சூப்பரான ஒரு ஸ்ட்ராங் குவாலிட்டி மெட்டலில் போட்டிருக்காங்க மக்களே. அதுவும் லேசர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளே போயிடலாம். ஸோ உள்ளே என்ட்ரானதும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. ஒரு பக்காவான ஒரு 7 சீட்டர் கார் கூட தாராளமாக இங்கே நிப்பாட்டிக்கலாம். அந்த அளவுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய போர்ட்டிகோவே கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் முதல்ல உங்களுக்கு சொல்லியிருந்தேன், போர் இருக்குது, சம்ப் இருக்குது, எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6000 லிட்டருக்கு மேலே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ தண்ணிக்கு எந்த நாளுமே உங்களுக்கு பிரச்சனை வராது. அந்த அளவுக்கு நல்லா சேஃப்டியாக இருக்கும். தண்ணி வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் கம்ப்ளீட்டாக இருக்கும். ஸோ போர்ட்டிகோலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய வாஷிங் மிஷின் வைக்கிற அளவுக்கு நல்ல ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் அவுட்லெட்டும் இருக்குங்க. வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் சூப்பராக இருக்குது. ஸோ வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட், அவுட்டர் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். டைல்ஸ் கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்ஸ்லேருந்து எல்லாமே நல்லா பிராண்டடாக போட்டிருக்காங்க. ஸோ பார்த்துங்க ஜி, பார்த்து வாங்க.
ஸோ அடுத்ததாக இந்த போர்ட்டிகோவோட டைல்ஸ் பாருங்களேன், வேறு லெவல்னு சொல்லி ஆகணுங்க. ஏன்னா டைல்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி டியூட்டி டைல்ஸாக போட்டிருக்காங்க. பார்க்கிங்க்கு எந்த அளவுக்கு நம்ம எந்த வெயிட்டில் ஒரு கார் வந்து நின்னாலும் தாராளமாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வால் டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளவர் காம்பினேஷனில் மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி ஒரு டைல்ஸ் வந்து நான் பார்த்ததே கிடையாது இது வரைக்கும். அந்த அளவுக்கு நல்லா டீசெண்டான ஒரு லுக்கில் கொடுத்துருக்காங்க. பாப்பம்பட்டி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பில்டர் இவர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷாலிட்டியான ஒரு விஷயம் பண்ணுவாருங்க. எப்போவுமே ஒவ்வொரு வீட்டுக்கும் அவர் பண்ணுற டோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் டோர் கிடையாதுங்க. இது எல்லாமே கேரளா, தேக்கு மரம்னாலே கேரளா தான் ஃபேமஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அங்கேருந்து ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணி செஞ்சு கொண்டு வந்த டோர் தாங்க இது. அந்த அளவுக்கு பக்காவான ஒரு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த டோரோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா நல்ல பக்காவாக ஒரு பாலிஸ்டு ஸ்ட்ரக்சரில் ஒரு சூப்பரான டிசைன் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10, 15, 20 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. கிளாஸ் டைப்பில் நல்ல ஒரு பெயிண்டிங் கலரோட நீட்டாக இருக்குது. வாங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஒரு 10க்கு 17ங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. போதுமான அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த ஹால் பொறுத்த வரைக்கும் நம்ம தாராளமாக நல்லா பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டில் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சரல் பட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான காமிக் டிசைன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே உங்களுக்கு ஒரு ஹேங்கிங் லைட்ஸும் வந்து சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பில் ஒரு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக நம்ம இந்த வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி பெயிண்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பில்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் சரி, எலிவேஷன் சரி, எல்லாமே பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு பண்ணியிருக்காங்க மக்களே. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு விண்டோமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கு மரத்தில் வர்றது தான். ஸோ ஏர் வென்டிலேஷனுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இங்கேயும் உங்களுக்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இதையும் பாருங்க, நல்லா இருக்கு. ஸோ இதே ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4க்கு 6ங்கிற சைஸில் ஒரு பெரிய பூஜா ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ பூஜா ரூம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு நல்லா இருக்குங்க. வாங்க அடுத்தது நம்ம இந்த வீட்டோட கிச்சன் போய் பார்த்துடலாம். பெண்களுக்கு எல்லாருக்குமே வந்து பிடிச்சமான கிச்சன் கண்டிப்பாக சொல்லணும். ஸோ இந்த கிச்சன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காமிக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸில் போதுமான அளவுக்கு நல்ல ஒரு கிரனைட் லுக்கிங்கில் எல் டைப்பில் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் வித் ஒயிட் காம்பினேஷனில் நல்லா ஸ்ட்ரக்சரல் ஒர்க்காக பண்ணியிருக்காங்க. கீழே உங்களுக்கு காமிக் டிசைனில் அங்கேயும் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. உங்களோட மெட்டீரியல்ஸ், அதாவது வீட்டுக்கு தேவையான கிச்சன் பொருட்கள் எல்லாமே தாராளமாக இதில் நீங்கள் வச்சுக்கலாம். மேலே லாஃப்ட்டும் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பக்கத்தில் ரெஃப்ரிஜரேட்டர், ஃப்ரீசர் வைக்கிறதுக்கு அதுக்கான ஸ்ட்ரக்சரல் டிசைனும் இங்கே கொடுத்து பக்காவாக ஒரு இடத்த கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல தண்ணி, உப்பு தண்ணி ரெண்டு கனெக்ஷனுக்கான உங்களுக்கு சிங்க் கொடுத்துருக்காங்க. வெளியே தண்ணி வராமல் இருக்கிறதுக்காக மேலே வரைக்குமே டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு தண்ணி அவுட்டரில் வராது. வாங்க அடுத்ததாக இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பற்றி பார்த்துடலாம். ஸோ கிச்சன்லேருந்து வெளியே வந்ததும் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட டோர் கொடுத்துருக்காங்க. இந்த டோரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காமிக் டிசைனில் 3D டைமென்ஷனில் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப் டோருங்க. என்றைக்குமே வந்து இந்த டோரும் பிரச்சனை வராது. உள்ளே ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா 8க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமே கொடுத்துருக்காங்க. கிங் சைஸ் கட்டல் போதுமான அளவுக்கு போட்டுக்கலாங்க. ஸோ அதே மாதிரி இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா வால் டிசைன் ரொம்ப காமிக்காக கொடுத்துருக்காங்க. ஒரு அம்மாவும் குழந்தையும் இருக்க மாதிரி ஒரு டீசெண்டாக வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரக்சரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு என்றைக்குமே பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி செல்ஃபுக்கும் ரொம்ப அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. நாளைக்கு உங்களோட ஏதாவது டாய்ஸ் ஏதாவது வைக்கிற மாதிரி இருந்தாலும் இதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட பாத்ரூம் பார்த்துடலாம். ஸோ பாத்ரூமோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யூபிவிசியில் டோர் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா 4க்கு 5ங்கிற சைஸில் ஒரு சூப்பரான ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே ரொம்ப காமிக்காக கொடுத்துருக்காங்க. மேலே மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ப்ரொவிஷனல் எல்லாமே கொடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிராண்டடில் தான் போட்டிருக்காங்க. ஸோ வாங்க அடுத்ததாக நம்ம வெளியே போய் இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமை பார்த்துடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா 8க்கு 11ங்கிற சைஸில் ஒரு கிட்ஸ் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசெண்டாக வந்து டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூமில் இருக்க மாதிரி இங்கேயும் உங்களுக்கு வந்துட்டு லாஃப்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க மேலே. ஸோ அடுத்ததாக இந்த வீட்டோட பாத்ரூமை பார்த்துடலாம் வாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5க்கு 4ங்கிற சைஸில் ஒரு சூப்பரான டீசெண்டான ஒரு டைல்ஸ் கலரில் ஃபிட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன பிராண்ட் அங்கே யூஸ் பண்ணாங்களோ அதே தான் இந்த வீட்டில் கடைசி வரைக்கும் எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேங்க. நீங்கள் வந்துட்டு லோன் போகிறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து இந்த வீட்டுக்கு 80% வரைக்கும் நம்ம லோன் தாராளமாக வாங்கிக்கலாம் மக்களே. ஸோ நிறைய பேருக்கு வந்து அந்த டவுட்ஸ் இருந்துச்சு. லோனை பற்றி என்றைக்குமே கவலைப்படாதீங்க. இந்த வீட்டை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா தாராளமாக லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அடுத்தது நம்ம இந்த வீட்டோட அவுட்டர் ஸ்டேர்கேஸ் பற்றி நான் சொன்னேன். ஸோ வெளியே உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே அவுட்டர் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் ஃபியூச்சரில் உங்களுக்கு மறுபடியும் மேலே வீடு கட்டணும், ஒரு ரெண்ட்டுக்கு விடணும்னு ஆசை இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் மேலே எடுத்துக்கலாம். ஸோ மேலே வந்தது பார்த்தீங்கன்னா மேலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 டம்மி போட்டு கொடுத்துருக்காங்க. ஃப்யூச்சரில் இன்கேஸ் நீங்கள் வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக இங்கேயே நீங்கள் பண்ணிக்கலாம் மக்களே. ஸோ சுற்றி இந்த ஏரியா ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே நல்ல ஒரு ரெசிடென்ஷியலான ஏரியா. ஸோ அதே மாதிரி நம்ம மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா அங்கே தாங்க இருக்குது. இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மெயின் ரோடு அங்கே தெரியுது. ஸோ பாப்பம்பட்டி 4 கார்னர் எல்லாருக்குமே தெரியும் கோயம்புத்தூரில். அந்த பாப்பம்பட்டி 4 கார்னர்லேருந்து இந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு 1.5 கிலோமீட்டர் கூட கிடையாதுங்க, வந்து ரீச் ஆயிடலாம். ஸோ நீங்கள் இந்த வீடை ஃபுல் டீட்டெயிலாக இப்போ பார்த்துருப்பீங்க. ஸோ 2.5 சென்ட்டில் கட்டப்பட்ட வடக்கு வாசல் வச்சு ஒரு 960 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட வீடு தாங்க இது. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நாங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், டைரெக்டாக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கான வீட்டை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த வீட்டோட பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபா மட்டும்தான். ஸோ அதுவும் நெகோஷியபிள் தான். தீபாவளிக்காக ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள், டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். இந்த வீட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வாங்குங்க மக்களே. நன்றி.